ஹாய் ஹலோ, ஒரு ஆட்டு பண்ணை வச்சுருக்கோன்னா அந்த ஆட்டு பண்ணையோட லாபமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டிகள் தான். இப்போ குட்டிகள் இறப்புனால வந்து பார்த்திங்கன்னா அதை எப்படி நம்ம தடுக்கிறது அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இது. இப்போ அந்த குட்டியை பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 1.5 மாதங்களான குட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா வயிற்று பகுதியை நீங்கள் நோட்டீஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா முடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்ஈவனான ஒரு தோட்டத்தில் இருக்கும். அந்த ரெட் கலர் பார்த்திங்கன்னா ஒரு ஷைனிங்காக இருக்கும். இந்த மாதிரி இல்லாமல் இந்த அன்ஈவனாக இருக்குன்னா இது வயிற்று பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கீரி பூச்சும் குடல் புழுவும் இருக்குன்னு அர்த்தம். இதை நீங்கள் சரியாக கவனிக்கலைன்னா குட்டி வந்து பார்த்திங்கன்னா சத்துக்குறைவு ஏற்பட்டு சீக்கிரம் இறந்துடும். அதுக்கு என்ன பண்ணணுன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த அல்பண்டசோலுங்கிற மருந்தை வந்து பார்த்திங்கன்னா குட்டிகளுக்கு இந்த இங்கு பில்லர் மூலியமாக ஒரு 2 இங்கு பில்லர் அளவுக்கு இந்த மாதம் 1ஆந்தேதி கொடுத்தீங்கன்னா அடுத்த மாதம் 1ஆந்தேதி தான் கொடுக்கணும். இது மாதிரி 2 மாதங்களான குட்டியிலேருந்து நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோன்னா குட்டிகளோட அந்த தோற்றம், அந்த முடி சுருண்டு சுருண்டு இருக்கிற தோற்றம்லாம் மாறி என்றைக்கு இருக்கோ அது ஆரோக்கியமாக இருக்கும்.